திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தனதனன தத்தத்த தத்ததன தத்தத்த தத்ததன தந்ததான. இகல்கடின முகபடவி சித்திர துதிக்கை மதமத்த களிற்றை எதிர் புலகதனம் இலக இனிதெட்டிக் கழுத்தொடுகை கட்டிப் பிணித்திருகி இதழ் பொதியின் அமுது முறை மெத்த புசித்துருகி முத்தத்தை இட்டு நக தந்தமான இடுகுறியும் வரையை உரநெற்றித் தலத்திடையில் எற்றிக் கலக்க முறை இடைதுவள உடைகழல இட்டத் தரைப்பயது தொட்டுத் திரித்து மிக இரணமிடு முரணர் விழியொக்க கருத்த விழி செக்கச் சிவக்கவளை செங்கை சோர அகருவிடு மிருகமதமனத்துக் கனத்த பல கொத்து குழக்குலைய மயில் புறவு குயில் நிமிரு குக்கிற்குரற் பகர நெக்கு கருத்தழிய அமளி பெரி தமளி பட வக்கிட்டு மெய்க்கரண வர்க்கத்தினிற்புணரும் இன்ப வேலை அலையின் விழிமணியின் வலையிட்டு பொருட்கவர கட்டு பொருட்சியர்கள் மதன கலைவிதன மறுவித்து திருப்புகழை உற்று துதிக்கும் வகை அபரிமித சிவ அறிவு சிக்குற்றுணர்ச்சியினில் ரட்சித்தளித்தருள்வதெந்த நாளோ. திகுட திகு தகுட தகு திக்கு திகு திகுட தத்தித்தரித்த குட சகன செக சகன சக செக்கச் சகச் சகன சத்த சகச்சகன திகு திகுர்தி தகு தகுர்த திக்கு திகு திகுர்தி தக்குத்த குத்த குர்த திங்கு தீதோ திரிரி திரி தரிரி தரி தித்தி திரி திரிரி தத்தித்தரித்தரிரி திகுட டகு டகுட டிகு டிட்டிட்டி குட்டி குடி டட்டட்ட குட்ட குட தென திமிர்ந்த தவிழ் மிருக டக்கை திரச்சளிகை பக்க கணப்பறைத்த வண்டை பேரி வகை வகையின் மிகவதிர உக்கிரத்தரக்கற்படை பக்கத்து நிற்சரிய எழுது துகில் முழுதுளவி பட்ட பகற்பருதி விட்ட தமித்ததென வரு குரளி பெருகு குருதிக்குட்குளித்துழுது தொக்கு குனிப்பு விட வென்ற வேளா வயலி நகர் பயில் குமர பத்தற்கனுக்கிரக விசித்திர பிரசித்த முரு அரிமருக அருமுகவ முக்கட்கணத்தர் துதி தத்துவத்திரச்சிகர வடகு வடில் நடனமிடும் அப்பர்க்கு முத்தினரி தப்பற்றுரைக்கவல தம்பிரானே.